வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, annamalai அவர்கள் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல Kerala local body election result தொடர்பாக அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விக்கு அவர் சில பதில்கள் கொடுத்திருக்காரு. இந்த பதிலை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு annamalai மறுபடியும் பாஜகவுடைய மாநில தலைவராக கன்ஃபார்மா ஆயிடுவாரோ அப்படிங்கிற டவுட் வந்து கிளியர் ஆகுது. தேர்தல் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு ரிசல்ட் என்னவா இருந்தாலும் மறுபடியும் மாநில தலைவராக உங்களை ஆக்கிடுறோம், நீங்க அடுத்த கட்டத்துக்கு கட்சியை வந்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ரூட்ல கட்சியை வந்து நீங்க கொண்டு போங்க அப்படின்னு டெஃபினட்டா டெல்லி மேலிடம் annamalai க்கு சொல்லியிருப்பாங்களோ. அதனாலதான் லாஸ்ட் சில நாட்களாக annamalai யுடைய இன்வால்மெண்ட், ஏன்னா இவ்வளவு நாட்களாக கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாரு, கட்சி கொடுக்கக்கூடிய பணிகளை மட்டும் பார்த்துட்டு அமைதியா இருந்தாரு, அவ்வளவா பிரஸ் மீட்டை வந்து அட்டன் பண்ணல, போராட்டத்துல எல்லாம் இறங்கல. ஆனா லாஸ்ட் சில நாட்களா பாருங்க, annamalai பல செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்குறாரு, போராட்டத்துல எல்லாம் குதிச்சிருக்காரு. அப்ப டெஃபினட்டா டெல்லி மேலிடம் இந்த ஒரு கேரண்டியை annamalai கிட்ட கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா annamalai யுடைய ஆசை திராவிட கட்சிகளுடைய முதுகுல பாஜக மாறி மாறி சவாரி பண்றதை annamalai விரும்பல. ஏன்னா annamalai க்கு தெரியும் திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது annamalai க்கு தெரியும். ரெண்டு தேர்தல் மூணு தேர்தல்ல தோத்தாலும் பரவாயில்ல, தனியாக போட்டியிடுவோம், நம்ம தலைமையில கூட்டணி அமைப்போம், வாக்கு வங்கியை உயர்த்துவோம், டெஃபினட்டா என்னைக்காவது ஒரு நாள் பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறதான் annamalai யுடைய வின்னிங் ஃபார்முலா. bjp உடைய வின்னிங் ஃபார்முலாவே இதுதான். கேரளா குறித்து கேட்டதுக்கு இதை தான் annamalai சொன்னாரு. எத்தனை வருடங்களாக கேரளாவில் bjp யை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு, கொள்கையை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு எவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க தெரியுமா? ஆனா அவங்களுடைய இறப்பு வந்து வீணாகலை, கொஞ்சம் கொஞ்சமா bjp வளர்ந்துட்டு இருக்கு. இதுதான் வின்னிங் ஃபார்முலா. தனியா நிக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும், வாக்கு வங்கியை உயர்த்தணும், ஆட்சியில வந்து அமரணும், இதுதான் வின்னிங் ஃபார்முலா. டெஃபினட்டா இதே மாதிரியான ஒரு நிலைமை தமிழகத்திலையும் நடக்கும் அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம். அதுக்காக தான் நாங்கள் பாஜகவில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கேரளாவை படிப்படியாக வளருது பார்த்தீங்களா, இதே நிலைமை தமிழகத்துக்கும் வரும் பாஜகவுக்கு அப்படின்னு, இதனால தான் நாங்கள் bjp யில தொடர்ந்து பணியாற்றிக்கு இருக்கோம் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. இப்போ பாஜக மேலிடம் கொடுத்த பணிகளை தொண்டராக பார்த்துக்கு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு டார்கெட்டோட நாங்கள் பணியாற்றிக்கு இருக்கோம். தேர்தலுக்கு பிறகு நாங்கள் டெஃபினட்டாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி annamalai பேசியிருக்காரு. ஈஸியாக தமிழகத்துல எல்லாம் bjp வளர முடியுங்க. இவ்வளவு நாளாக ஏன் வளரலைன்னா annamalai மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் இதுக்கு முன்னாடி bjp க்கு கிடைக்கல, ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, திராவிட கட்சிகள் முதுகுல மாறி மாறி சவாரி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு காரணத்தின் அடிப்படையில தான் தமிழகத்துல bjp வந்து இவ்வளவு நாளா வளராம இருந்துச்சு.
ஏன்னா bjp வளர்றதுக்கு தமிழகம் மாதிரியான ஒரு ஸ்கோப் இருக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. ஏன்னா அவ்வளவு மிகச்சிறந்த ஆன்மீக மண் தமிழகம். தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக கோவில்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் bjp வளர முடியாதா? முடியும். என்ன பண்ணணும்னா annamalai மாதிரியான ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணணும். கூட்டணி திராவிட கட்சிகளோட கிடையாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமா இருக்கணும். ஒண்ணு, இதுல சமரசமே பண்ணக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப இந்த திருப்பரங்குன்ற விஷயத்திலே பாருங்களேன், பாஜக ஹிந்து முன்னணிக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு இயக்கம், ஏதாவது ஒரு கட்சி ஆதரவாக குரல் கொடுத்தாங்களான்னு பாருங்க. திமுக இருந்து ஆரம்பிச்சு அதிமுக கூட்டணியில இருக்காங்க இத்தனைக்கும் அதிமுக பாஜகவுக்காக திருப்பரங்குன்றம் விவகாரத்துல குரல் கொடுத்தாங்களா? கொடுக்கல, யாருமே கொடுக்கல. விஜய் வாயவே திறக்கல. ஏன்னா ஓட் பேங்க் பாலிடிக்ஸை மையமா வச்சு அவங்க வாயவே திறக்காம இருக்காங்க. அப்போ எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி நிலைப்பாடோட இருக்காங்க. பாஜக மட்டும்தான் அப்படியே ஆப்போசிட்டா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம், ஹிந்து மக்களுடைய உரிமை, இதுக்காக பாஜக மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க. இதுல தொடர்ந்து கண்டினியூவா பாஜக நகர்ந்துகிட்டே இருந்தாலே டெஃபினட்டா ஒரு முப்பது விழுக்காடு போதுமானது. bjp இங்க ஆட்சியை வந்து யார் அமைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கோ இல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கோ தேர்ட்டி பர்சன்டேஜ் ஓட் ஷேர் போதுமானது. இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் bjp கூட்டணி வாங்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்போ ஈஸி தான். இப்போ இந்த மாதிரி அவங்களுடைய கொள்கையை ஸ்ட்ராங்கா பேசிட்டு ஆட்சிக்கு வந்தா ஹிந்து சமய அறநிலையத்துறையை கலைப்போம் அப்படிங்கிறதுல உறுதியா மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, இந்த மொழி விவகாரத்தையே வச்சுக்கோங்களேன், இந்த மொழி விவகாரத்தையே திராவிட கட்சிகளுக்கு எதிராக அப்படியே திருப்பலாம். இது வந்து ஒன்று சிக்ஸ்டிஸ் செவன்டிஸ் கிடையாது, மக்களுக்கு தெளிவாக புரியும். மக்கள் அவங்களுடைய குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்க தான் ஆசைப்படுறாங்க. சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி இருக்கு, பொலிட்டீஷியன்ஸ் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் இதே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஃப்ரீயாக குவாலிட்டியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா ஏன் தடுக்க பார்க்குறாங்க? இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டினாலே மக்கள் bjp சைடு வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. டெஃபினட்டாக bjpக்குன்னு தனியாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இடுவாயில கிராம மக்களுக்காக annamalai ப்ரொட்டஸ்ட் பண்றாருல, இது மாதிரி அந்தந்த லோக்கல்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ராங்கா annamalai மாதிரியான லீடர் குரல் கொடுத்தாலே போதுமானது. டெஃபினட்டா bjp அடுத்த கட்டத்துக்கு போகும். உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.